இல்லைன்ற தலித்துகள் இந்துக்கள் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
ஆனால் என்னுடைய சர்டிஃபிகேட்டில் இந்துன்னு இருக்கு.
ம்
இது வந்து இந்த காலத்துக்கான ஒரு அரசியல்.
ம் ம்
ஆனால் நான் இந்து அல்லங்கிறது என்னுடைய வரலாற்று அடிப்படையிலான அரசியல்.
ம்
சும்மா இவன் கிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க என்ன சொல்லிருப்பாரு?
என்னுடைய சர்டிஃபிகேட்டில் இந்து
ஆமாங்க, அவர் அப்படிதான் சொன்னாரு.
இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
இப்போ நான் சொல்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் நான் இப்படி தான் வாழ்ந்தாகணும், இப்படி தான் நான் சர்டிஃபிகேட் வச்சாகணும், இப்படி தான் நான் வந்து இங்கே வந்து இயங்கி ஆகணுங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்து இல்லைன்னு சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டு நான் எங்கே போய் தலை வேறு மதத்தை அடையாளம் காட்ட முடியாது.
ம் ம்.
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா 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 ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு.
இதே என்ன சகல, நான் இங்கதானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
நீ ஊருக்கு கிளம்புன்னு.
சோழர்கள் காலத்தினுடைய வடிவமைப்புல செய்யப்பட்ட அந்த செங்கோல் அப்போ இருந்தது. சைவர்கள், ஆதி சைவர்கள் அவர்களுடைய ஆட்சிதாங்கிறது நம்முடைய கூற்று.
சைவம் இன்னைக்கு என்னவா பார்க்கப்படுகிறது?
ம்.
இன்னைக்கு இந்து மதமாக பார்க்கப்படுகிறது.
இப்ப நீங்க சொல்றது போல இன்றைய அண்டர்ஸ்டாண்டிங்ல ராஜராஜ சோழன் ஒரு இந்து.
அது இன்னைக்கு நாம் இன்னைக்கு இன்னைய அடையாளத்தில் வந்து அது சொல்கிறோம். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் இந்துவா உணர்ந்தாரா?
ம்.
உளறாதடா. உளறனா?
அவர் வந்து அனைத்து தெய்வங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு அழைக்கப்பட்ட பெருமையான பெயர்களே வந்து விஷ்ணுடைய பெயர்கள் வச்சு அவர் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறாரு. சிவனை வழிபட்டிருக்கிறாரு, புத்த விகாரம் கட்டி கொடுத்திருக்கிறாரு. இப்ப நீங்க அவர் என்னன்னு சொல்ல போறீங்க?
மாமா மறுக்கையா.
ம்.
ராஜராஜ சோழன் எந்த என்ன ஆளு, எந்த சாதிக்காரரு, எந்த மதத்துக்காரரு, இந்த ஆய்வு தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. அது அந்த விவாதமே வந்து யூஸ்லெஸ்ங்கிறேன் நான்.
ஓகே
அது தேவையில்லாத ஒரு விவாதம்ன்றேன்.
ஓகே.
சனியனே சனியனே. அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இப்போ இந்த விழாவை வந்து குடியரசுத் தலைவர் திறந்து வச்சிருக்கணும், அதை அவங்க செய்யல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெரும் எதிர்ப்பை வந்து கிளப்பினோம். பழங்குடியினர் என்பதால் புத புறக்கணிக்கப்பட்டாருலாம் சொல்றோம். பழங்குடியினர் என்பதால் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு பதில் கேட்கிறாங்க.
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு பறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
நாங்கள் இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, நீங்கள் ஆக்கிட்டீங்க ஓட்டு போட்டு, நாங்கள் ஓட்டு போடல.
ம்
அந்த மாதிரி ஒரு பழங்குடி பெண்மணியை கொண்டு வந்து நாங்கள் பாருங்கள் ஒரு பழங்குடி பெண்மணியை குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம்னு சொல்லிட்டு மேடையில் உட்கார வச்சுட்டு அவங்கள அசிங்கப்படுத்திட்டாங்களா?
ம்.
ஒரு குடியரசுத் தலைவர் வச்சு திறக்கிறதுல என்ன இவருக்கு பெரிய நட்டம்?
சத்தீஸ்கர்ல அசம்பிளி புதுசா கட்டினாங்க, செக்ரட்டேரியட் புதுசா கட்டினாங்க. அதுக்கு திருமதி சோனியா காந்தி அவர்கள் போய் அதை திறந்து வச்சாங்க. அந்த நீங்க சொல்ற அதே வியாக்கியானத்துல போனீங்கன்னா அதுக்கு தலைவர் சத்தீஸ்கர் கவர்னர் இல்லைங்களா? கவர்னர் போய் ஓபன் பண்ணீங்க, திருமதி சோனியா காந்தி போய் சத்தீஸ்கர்ல திறந்தாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டவரா, ஓடாத சொன்னா.
இல்ல
புரோட்டோகால் பிரகாரம் புரோட்டோகால் பிரகாரம் அவங்க வந்து ஆனர் பண்ணிருக்கணும், அவங்க தான் வரணும். அதை ஏன் இவங்க ஒரு புரோட்டோகாலை ஏன் மீறுறாங்க அவங்க?
இது ஏற்கனவே எங்கேயுமே நம்ம நம்ம அரசியல் அமைப்புலயோ எங்கேயுமோ எஸ்டாப்ளிஷ்ட் புரோட்டோகால் இல்ல, எங்கேயுமே எஸ்டாப்ளிஷ்ட் புரோட்டோகால் இல்ல.
ஏன் புரோட்டோகாலை மீறுறாங்க? நீங்க மாநிலத்தில் இருக்கிறது சொல்லக்கூடாது, லீகலா இல்ல, ஆனா கஸ்டமரி கஸ்டமரி புரோட்டோகால் இருக்குல்ல.
அவங்க என்ன லீகலா இல்லன்னும் போது அது அவங்க எப்படி
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வர வைக்கிற.
கவர்னர் is ஏஜென்ட், அவர் வந்து ஃபார்வர்டிங் ஏஜென்ட், ஃபார்வர்டிங் ஏஜென்ட்.
கவர்னருக்கு அனுப்ப வரேன் சார், கேள்வி வைக்கிறேன் சார். கேள்வி இல்ல சார், மாநில அரசு மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய விஷயங்களில் சட்டம் இயற்றும் போது அதை ஆளுநர் தான் கையெழுத்து போடுறாரே தவிர பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறது இல்ல.
ஆமா, ஆளுநர் தான் தெரியும் தெரியும் தெரியும்.
எல்லாமே பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் ஆறது கிடையாது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா. ஐயோ, இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கி.